என்ன உள்ளுக்குள்ள ஒரு கவர் வச்சுருக்காங்க.
ஆமாம், என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சினுக்கு. உனக்கு அக்காவுக்கு வாங்கியிருக்கேன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமாக்கும்.
அது ரோனா.
என்னன்னு கெஸ் பண்ணு.
என்ன இருக்குது? ஒண்ணுமே புரியலப்பா.
ம்.
இந்த சிசர் வேற மொக்க சிசரா இருக்கு. இது பேசாம உன் கையிலே கிழிச்சிடலாம். என்னம்மா ஏதோ பேக் மாதிரி இருக்கு.
School bag.
School பேக்கா?
ம், புக்ஸ் எடுத்துட்டு போகிறது கரெக்டாக இருக்கான்னு பாரு.
இது கரெக்டா இருக்கும்.
ம், ஸ்கூல் பேக் கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்கு. ஆனா பெரிய புக்லாம்
ஏய், இது ஸ்கூல் பேக்குன்னு நம்பிட்டே நீ.
Lunch bag.
ஆ,
Lunch bag.
ஹாப்பியா? ஓப்பன்.
Lunch bag
வேணாமா?
வேணும். என் லஞ்ச் பேக்கே கிழிஞ்சு போயிடுது. லஞ்ச் பேக் வேணாம்னு சொல்றீங்க.
ஹாப்பியா?
ஹாப்பி.
இது
ஆனால் நான் வாட்டர் can வைக்கிறதுக்கு இருக்கா? ஆ, வாட்டர் can வைக்கிறதுக்கு இருக்கு.
அக்கா, இதை ஓப்பன் பண்ணு.
ஏற்கனவே ஓப்பன் பண்ணி தானே வச்சிருக்கேன்.
உங்களுக்கு இது போதும்டி.
ஜென்மத்துக்கு கிழியாது.
ஹாப்பியா?
அப்படியே. ஆனால் நான் இது ப்ளூவாக இருக்கு, இது சிமெண்டாக இருக்கு. பரவாயில்ல, என்ன கலராக இருந்தா
ஒரே மாதிரி இருந்தால் அதுக்கும் சண்டை போடுவீங்களா? எது ஓன் பேக் எது என் பேக்குன்னு?
நேம் எழுதிருக்கு.
சரி, ஹாப்பியா?
ஹாப்பி.
காசு கொடு.
ஆஹா, போமா.
ஏய், லஞ்ச் பேக் வாங்கல, என்கிட்ட காசு இல்லை, காசு கொடு.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
காசு கொடு.
ஆஹா,
ஆ, 200 அந்த அங்கிள் கொடுத்தாலும் அது என் காசு. உங்கள் லஞ்ச் பேக் என் காசா? காசு கொடு.
போங்க போங்க.
கொய்யால.
கையில் காசு கையில் இல்லை.
சரி, நீ தான் சேர்த்து வச்சிருக்கிய ஒரு பேங்க்கில், அந்த பேங்க்கில் இருந்து எடுத்து கொடு.
அந்த பேங்க்ல ஒரு ரூபா கூட இல்லை.
ஏய்,
போங்கம்மா.
வயசுல நீ தான் ஏற்றி உண்டியில் வச்சிருக்கல, உண்டியில் இருந்து எடுத்து கொடு.
நான் தரமாட்டேன், போம்மா.
ஏய், லஞ்ச் பேக் டி.
ஆமா, நான் தரவே மாட்டேன். நான் தரமாட்டேன், போம்மா.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அப்போ எனக்கு ஓகே.